ஒரு ஊர்ல ஒரு பெரிய அடிபம்பு இருந்தது. அது ஒரு சமயத்துல நல்ல தண்ணிய கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதுல இருந்து தண்ணி வர்றதே இல்ல. ஏன்னா அங்க ஒரு பொண்ணு செத்து போய் பேயா மாறி திரிஞ்சுகிட்டு இருக்கா. அதனால ராத்திரி சமயத்துல அங்க யாரும் போகவே மாட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி சமயம் அந்த பேயி அடி பம்ப அடிச்சுக்கிட்டு வினோதமான சத்தங்களை கொடுத்துட்டு இருந்தது. அந்த சத்தத்தை கேட்ட ஒரு பொண்ணு, யார் இந்த சத்தத்தை குடுக்கறாங்கங்கறத பாக்கணும் போல இருக்கே, எல்லாரும் ராத்திரி இந்த சத்தத்தை குடுக்கறது ஒரு பேயின்னு சொல்றாங்க, எனக்கு அந்த பேய பாக்கணும் போல இருக்கு அப்படின்னு அந்த சத்தம் வர்ற சைடு போய்கிட்டு இருந்தா. ஆனா அங்க யாருமே இல்ல. அடிப்பம்பு மட்டும் தானா அடிச்சுக்கிட்டு தண்ணி வந்தது. அத பார்த்து அவ, ஓஹோ, இந்த ஊர் மக்கள் சும்மா பயப்படுறாங்க, பலமா காத்தடிக்கிறதுனால இந்த பம்பு தானா அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த சத்தத்தை கேட்டு பேயின்னு நினைக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு திரும்பவும் வீட்டுக்கு போகும்போது திடீர்னு அவளுக்கு முன்னாடி அந்த பேய் வந்துச்சு. அத பார்த்து அவ பயந்து போய், நிஜமாவே நீ பேய் தானா? என்னை எதுவும் பண்ணிடாத, உன்னை பாக்கறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், உன்னோட நட்பாகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த பேய், மனுஷங்களுக்கு பேயோட நட்பா? கேக்குறதுக்கே வினோதமா இருக்கு. நான் மனுஷங்களை நம்பவே மாட்டேன், அதனாலதான் அவங்கள கொன்னுடுவேன் அப்படின்னு அவளை கொல்ல போகும்போது அவ சத்தமா கத்திக்கிட்டே இருந்தா. ஆனாலும் அவளை கொன்னுட்டு அந்த பேய் அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கு மறுநாளே ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சு அவளோட பாடிய பார்க்க வந்தாங்க. அந்த பேயி ஈவி இறக்கம் இல்லாம அவளை கொன்னதை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ ஊர் மக்கள் கிட்ட,
ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அந்த பேயி நம்ம ஊர் மக்கள் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கு. அதனால ராத்திரியில யாரும் வெளியில வர வேண்டாம்.
அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு நைட்டு அந்த பேய் உட்கார்ந்துகிட்டு, ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு நரமாமிசம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, யாராவது இங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மனுஷங்களுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது. ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் அங்க வராததால அந்த பேயி நடந்து ஊருக்குள்ள போச்சு. அப்போ ஒருத்தனை அது பாத்துச்சு. உடனே அவன்கிட்ட அந்த பேய் ஓடி போய், இந்த ராத்திரி வேளையில என்னை விட்டுட்டு நீ எங்க போறடா காதலா அப்படின்னு அவனோட தலைய நறுக்கி அந்த தலையோட மாயமா மறைஞ்சிருச்சு. அப்பையிலிருந்து மக்களுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு மந்திரவாதி அங்க வந்தாரு. ராத்திரி சமயத்துல அந்த பம்பு கிட்ட போய் அந்த பைப் கிட்ட நின்னு சில மந்திரங்களை போட்டு பக்கத்துல மறைஞ்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பேய் வந்தது. அந்த பேய்க்கு தாகம் வந்து தண்ணி குடிக்கலான்னு பைப்ப அடிச்சுது. அப்போ அந்த மந்திரவாதி செஞ்ச மந்திரத்தால அது உடம்பு முழுக்க நெருப்பாகி என்னாச்சு எனக்கு? எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, என் உடம்பெல்லாம் எரியுது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தது. அப்ப அந்த மந்திரவாதி வெளியில வந்தாரு.
மனுஷங்க உயிரை எடுத்த உனக்கு சரியான தண்டனை கிடைச்சது, செத்துப்போ
அப்படின்னு சொன்னாரு. அந்த பேய் முழுசா எரிஞ்சு மாயமா மறைஞ்சிடுச்சு. அந்த மந்திரவாதியோட வேலையால அந்த ஊருக்கு இருந்த தொல்லை ஒழிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் நிம்மதியா அந்த அடிப்பம்புக்கு வந்து தண்ணி பிடிச்சிட்டு போனாங்க. அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல சதீஷும் அவனோட மனைவி ஸ்ரீதேவியும் இருந்தாங்க. அவங்களோடது ரொம்ப ஏழை குடும்பம். சதீஷ் தினந்தோறும் நடந்து போய் பக்கத்து ஊர்ல சின்ன சின்ன நிலத்து வேலைகள் செஞ்சு சம்பாரிச்சான். அதுல வந்த பணத்தை வச்சுதான் குடும்பத்தை காப்பாத்தனா. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கோடை காலம் வந்துச்சு. பயிரெல்லாம் காஞ்சு போயிருந்தது. அப்ப அவனோட மனைவி, என்னங்க நீங்க வேலை வெட்டிக்கு போகாம கொஞ்ச நாளா வீட்லயே இருக்கீங்க. இப்படி வீட்லயே இருந்தா குடும்பத்தை எப்படி நடத்துறது? வீட்ல இருந்த மளிகை பொருள் எல்லாம் தீந்து போச்சு. நாளையில இருந்து என்ன பண்றது?
ஸ்ரீதேவி, நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா இந்த நேரத்துல எங்கேயுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலையில இருக்கிற.
என்னங்க, நம்ம விஷயத்த விடுங்க. நம்ம தண்ணி குடிச்சு கூட இருந்துக்கலாம். ஆனா நம்ம குழந்தையோட நிலைமை, நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா நான் கூலி வேலை செஞ்சு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறேன்.
அத கேட்டு அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. எதுக்காக ஸ்ரீதேவி அப்படி சொல்ற? நான் கையால் ஆகாதவன்னு நாலு பேருக்கு தெரியணும்னு சொல்றியா?
அப்படின்னு கோபமா வெளியில போயிட்டான். அவன் நிலத்து வேலை இல்லாம வேற ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே இருந்தான். பக்கத்து ஊருக்கு போய் ரொம்ப நேரம் வேலை தேடினான். ஆனா எங்கேயும் எந்த வேலையும் கிடைக்கல. அவன் ஒரு மரத்துக்கீழ உட்காந்து,
கடவுளே, இது என்ன நிலைமை? நீ தான் என் மேல கருணை காட்டி ஏதாவது வேலை கிடைக்கிற மாதிரி செய்யணும்
அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு பக்கத்துல இருந்த பம்பு, நண்பா, நான் இருக்கேன்ல, நான் உனக்கு உதவி செய்யறேன், உன் கஷ்டம் என்னமோ சொல்லு.
யாரு பேசுறது? எனக்கு பயமா இருக்கு. என் முன்னாடி வந்து பேசுங்க. பேய்கி ஏதாவது பேசுதா
அப்படின்னு ரொம்ப பயந்தாரு. அப்ப அந்த போரிங் பம்பு, பேயும் இல்ல பிசாசும் இல்ல, நல்லா பாரு, நான் ஒரு போரிங் பம்ப். அந்த பம்பு பேசுனத பார்த்து ஆச்சரியப்பட்டு போன அவரு,
என்னது இது? நீ எப்படி பேசுற
அப்படின்னு கேட்டாரு. நான் ஒரு மாய போரிங் பம்பு. நான் வயசானவங்களுக்கு, ஏழைகளுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு, என்கிட்ட யாரு வந்தாலும் உதவி செய்வேன். ஆமா, இப்ப உனக்கு என்ன உதவி வேணும்? அதுக்கு அவர் அழுதுகிட்டே அவரோட கவலையெல்லாம் சொன்னாரு. சரி நண்பா, நீ கவலைப்படாத. ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருப்ப, எங்க பார்த்தாலும் திரிஞ்சிருப்ப, உனக்கு தாகமா இருக்கும், தண்ணி குடி.
அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அவரு சரின்னு சொல்லி போய் பம்ப் அடிச்சாரு. அதுல இருந்து தண்ணி நிக்காம வந்துட்டே இருந்தது. அந்த தண்ணிய குடிக்கலான்னு அவர் போகும்போது அந்த தண்ணி கூடவே தங்க நாணயங்களும் வந்தது. அத பார்த்து அவரு ஆச்சரியப்பட்டு,
நண்பா, நீ எனக்கு எவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்க. இந்த உதவிய நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். என் குடும்பத்தோட பசிய நீ போக்கிருக்க.
பரவாயில்ல நண்பா, உனக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் வா, நான் கண்டிப்பா உதவி பண்ணுவேன். அதுக்கு அவரு சரின்னு சொல்லி அந்த தங்க நாணயங்களை வித்து பணமாக்கி அது மூலமா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போனாரு. வீட்ல இருந்த மனைவி அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அப்ப அவரு நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. அத கேட்ட அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுல இருந்து அவரு தினமும் போரிங் பம்புக்கு போறது, அதை அடிச்சு தங்க நாணயம் எடுக்கிறதுன்னு வழக்கமாக்கிக்கிட்டாரு. இப்படியே ரொம்ப நாள் போச்சு. சதீஷ் எந்த வேலையும் செய்யாம சோம்பேறி ஆகி சும்மா உதவிக்காக அந்த போரிங் பம்பு கிட்டயே போனாரு. அந்த போரிங் பம்ப் மூலமா அவர் பணக்காரரானாரு. ஆனா போரிங் பம்புக்கு மட்டும் அவர் பண்ணது பிடிக்கவே இல்ல. எப்பவும் போல சதீஷ் அந்த போரிங் பம்புக்கு வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த பம்ப்ல இருந்து தங்க நாணயமே வரல. அப்ப அவரு,
ஆமா, என்னாச்சு நண்பா உனக்கு?
இங்க பாரு சதீஷ், நீ ஏழையா இருக்கும்போது உனக்கு உதவி செஞ்ச. இப்ப நீ பணக்காரன் ஆயிட்ட. இப்போ எந்த வேலையும் செய்யாம சும்மா என்கிட்டயே உதவி கேக்குற. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னையில இருந்து உனக்கு நான் உதவ மாட்டேன் அப்படின்னு அங்க இருந்து மாயமாயிடுச்சு.
எவ்ளோ பெரிய தப்பு நடந்து போயிடுச்சு. நான் சோம்பேறியா மாறுனதுனால தான் இது நடந்தது. நான் எவ்வளவோ பணம் சம்பாரிச்சேன்ல, அத வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணிருந்திருக்கணும். அப்படி செஞ்சு திரும்பவும் என் நண்பனை வரவழைப்பேன்.
அப்போ அவன் சின்ன பழ வியாபாரத்தை ஆரம்பிச்சான். அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சதும் போரிங் பம்ப் திரும்பவும் வந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பழையபடி நண்பர்களா ஆனாங்க. அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல முனீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அந்த ஊர் மக்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு வந்துச்சுன்னா உடனே அந்த சாமி கிட்ட தான் போவாங்க. அவரும் அவங்களுக்கு உதவி செய்வாரு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு பஞ்சம் ஏற்பட்டுடுச்சு. குடிக்கிறதுக்கு கூட தண்ணி எங்கேயும் கிடைக்கல. அப்ப அந்த ஊர் தலைவர் ரமேஷ் சாமியார் கிட்ட வந்தாரு.
சுவாமி, இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்களா? குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க தான் அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும் சுவாமி. இல்லனா எல்லாரும் சாக வேண்டியதுதான்.
நீங்கள் ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
அப்படின்னு அவரோட திவ்ய திருஷ்டி மூலமா பார்த்து,
இங்க பாரு ரமேஷ், நீ வடக்கு நோக்கி பிரயாணம் பண்ணி போ. அந்த இடத்துல உனக்கு ஒரு நதி தெரியும். அங்க ஒவ்வொரு பௌர்ணமி நாள் காலையில வானத்திலிருந்து ஒரு ஒளி பிரகாசமா அந்த தண்ணிக்குள்ள போகும். அப்போ அந்த பிரதேசம் முழுக்க நிலமா மாறிவிடும். நீ ஒரு முறை அந்த இடத்திற்கு போ. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறது உனக்கே தெரியும். சரி சுவாமி, பௌர்ணமி ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. நான் அங்க போறேன்.
அப்படின்னு சுவாமிக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. 2 நாட்கள் போச்சு. அவரு பௌர்ணமி அன்னைக்கு சாமியார் சொன்னபடியே வடக்கு பக்கம் போனாரு. அங்க பிரகாசமான ஒளி ஒண்ணு வானத்திலிருந்து வந்து தண்ணிக்குள்ள போச்சு. அந்த ஒளி தண்ணிக்குள்ள போன உடனேயே அந்த இடம் முழுக்க நிலமா மாறிப்போச்சு. உடனே அவரு அங்க போய் பார்த்தாரு. அவருக்கு உள்ள போறதுக்கான ஒரு சுரங்கப்பாதை தெரிஞ்சுது. அவரும் அந்த சுரங்கப்பாதைக்குள்ளார நடந்து போனாரு. உள்ள போன உடனேயே அங்க தங்க நிறத்துல ஜொலிச்சிட்டு இருக்க அடி பம்பு ஒண்ணு இருந்துச்சு. அத பார்த்து அவரு ஆச்சரியப்பட்டு போனாரு. அந்த பம்பு அவர்கிட்ட,
மனிதா, உன்னுடைய கஷ்டம் என்னவென்று எனக்கு தெரியும். நான் உன்னோட ஊர் மக்களுக்கு உதவி செய்யறேன். என்ன உன்னோட ஊருக்கு கூட்டிட்டு போ.
அப்படின்னு சொல்லுச்சு. அத கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பம்ப தன்னோட ஊருக்கு கொண்டு போய் வச்சாரு. அவங்க ஊர் மக்கள் எல்லாரும் அத விந்தையா பாத்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த அடி பம்பு,
ஏன் என்னை இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க? உங்க எல்லாருக்கும் நான் உதவி செய்ய தான் இங்க வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நான் தருவேன்.
அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பம்ப அடிச்சாங்க. அதுல இருந்து தண்ணி கூடவே தங்க நாணயங்களும் வந்துச்சு. அப்போ ஒவ்வொருத்தவங்களா கியூல நின்னுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களா தண்ணிய அடிச்சு தண்ணி கூடவே தங்க நாணயங்களையும் எடுத்துட்டு போனாங்க. அப்படியே நாட்களாச்சு.
அந்த அடி பம்பு செஞ்ச உதவியால அந்த ஊருக்கு தண்ணி பஞ்சம் சுத்தமா போச்சு. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு பண உதவியும் கிடைச்சது. அப்படி இருக்கும்போது யஷ்வந்த் அப்படிங்கிறவன் கெட்ட எண்ணத்தோட,
இந்த போரிங் பம்பு எல்லாருக்கும் உதவி செய்யுது. ராத்திரியோட ராத்திரியா அத கழட்டிட்டு போய் எங்க வீட்ல வச்சுக்கிட்டேனா செம்மையா இருக்கும். அதுக்கப்புறம் நான் யார் கீழயும் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்.
அப்படின்னு நினைச்சு ராத்திரி நேரத்துல அந்த அடி பம்பு கிட்ட போனான். அத அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு போக முயற்சி பண்ணான். அவனோட எண்ணத்தை புரிஞ்சுகிட்ட அந்த பம்பு அவன்கிட்ட, என்ன எங்க எடுத்துட்டு போலான்னு நினைக்கிற?
பேசாத, நீ இன்னையில இருந்து எனக்கு சொந்தம். நீ கொடுக்கற தங்கத்தால நான் பெரிய பணக்காரனாகணும்.
நீ பண்றது பெரிய தப்பு. உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு பம்பு.
ஏன் எனக்கு ஏன் உதவி செய்ய மாட்ட?
அப்படின்னு அதை பிடுங்கி தூரமா வீசி எறிஞ்சான். பம்புக்கு கோவம் வந்து,
என்னையே தூக்கி எறியறியா?
அப்படின்னு பெரிய பாம்பு ரூபத்துக்கு மாறுச்சு. அத பார்த்து அவன் ரொம்ப பயந்து போய்,
வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, பயமா இருக்கு, வேண்டாம்
அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த பாம்பு அப்படியே அவனை கொன்னுடுச்சு. மறுபடியும் அந்த பாம்பு அதோட இடத்துக்கு போய் போரிங் பம்பா மாறி போச்சு. பேராசைப்பட்டதுக்கு அவன் அவனோட உயிரை இழந்தான். அதனாலதான் பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. சிங்கப்புரம் அப்படிங்கிற கிராமத்துல ராகவன் அப்படிங்கிற வாலிபன் இருந்தான். அவன் ரொம்ப ஏழை, ஆனா ரொம்ப நல்லவன். அவன் ஒரு நாள் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ராத்திரி ஒரு பேயி அந்த பக்கம் தண்ணிக்காக வந்துச்சு. அது அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தம் கேட்டு ராகவன் எழுந்திருச்சு யாருன்னு பார்த்தான். அப்போ அங்க ஒரு பேயி அங்கே இங்கேயும் திரிஞ்சுகிட்டு இருந்தத பார்த்தான். அத பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டான். அந்த பேயி ராகவனை பார்த்து, நீங்க பயப்படாதீங்க, உங்களை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி குடிக்கலான்னு தான் இங்க வந்தேன் அப்படின்னு பாவமா சொல்லுச்சு. அத கேட்ட ராகவன் பாவப்பட்டு நேரா அவன் வீட்ல இருந்த பம்புக்கு போய்,
இங்க வாங்க, நான் இந்த பம்ப அடிக்கிறேன், இதுல இருந்து தண்ணி வரும், இத நீங்க குடிக்கலாம்
அப்படின்னு சொன்னான். அந்த பேய் சரின்னு அந்த பம்பு கிட்ட வந்தது. அவன் பம்ப அடிச்சான். அந்த பேய் தண்ணிய குடிச்சு, உங்களுக்கு ரொம்ப நன்றி,
இங்க பம்பு இருக்குங்கிறத நான் பார்க்கவே இல்ல. என் தாகத்தை போக்குனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி
அப்படின்னு சொல்லுச்சு.
அதுல என்னங்க இருக்கு, உங்க தாகம் தீந்துச்சுல, எனக்கு அதுவே போதும்.
அந்த பேய் அவன் சொன்னதை கேட்டு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பேய்க்கு ராகவனோட குடும்பம் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பங்கிறது தெரிஞ்சது. பேய் அவன்கிட்ட,
நண்பா, பாக்கறதுக்கு நீங்க ஏழை மாதிரி தெரியுறீங்க.
அப்படின்னு சொன்னதும் ராகவன் அவன் குடும்ப நிலைமைய எடுத்து சொன்னான். அதுக்கு அந்த பேயி, இங்க பாரு நண்பா, நீ கவலைப்படாத. என் சக்தியில உனக்கு ஒரு வரம் தரேன். இதோ இந்த பம்ப நீ ராத்திரி சமயத்துல அடிச்சேனா அதுல தண்ணிக்கு பதிலா தங்கம் வரும். அது மூலமா உன்னால பணக்காரனாக முடியும். வேணும்னா ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ராகவன் பம்ப் அடிச்சு முயற்சி பண்ணான். அப்போ அதுல இருந்து நிறைய பொற்காசுகள் விழுந்துச்சு. அத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேய்கிட்ட, உனக்கு ரொம்ப நன்றி தோழியே, இனிமே எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டான். அதுக்கு பேயி, சரி நண்பா, நான் இப்ப போயிட்டு நாளைக்கு ராத்திரி வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுச்சு. ராகவன் கிடைச்ச தங்கத்தை வச்சு ஒரு பெரிய வீடு கட்டினான். பணக்காரனாவும் ஆனான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராகவா அந்த பேய்கிட்ட பேசிக்கிட்டே பம்ப் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த நேரத்துல அவனோட பக்கத்து வீட்டுக்காரனான விவேக்குக்கு முழிப்பு வந்து நடந்தது எல்லாத்தையும் பார்த்தான். அப்போ அந்த பம்புல இருந்து தங்க காசு விழறத பார்த்து மனசுக்குள்ள,
ஓஹோ, இதான் ஒரு ரகசியமா? உனக்கு பேய் வரம் கொடுத்திருக்குது, அதான் இவ்ளோ சீக்கிரத்துல பணக்காரனாயிட்ட. இரு இரு, உன்னை அப்புறம் பாத்துக்கறேன்.
கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த பேயும் ராகவனும் அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விவேக் ராகவன் வீட்டுக்கு வந்து அந்த பம்ப அவன் அடிச்சான். அப்போ அதுல இருந்து தங்க காசு வராம சாதாரணமா தண்ணி தான் வந்துச்சு. அப்போ விவேக் மனசுக்குள்ள,
என்னது இது ஆச்சரியமா இருக்கு, இதுல இருந்து தண்ணி வருது. அந்த பேயி அந்த வரத்தை அவனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கு
அப்படின்னு மெதுவா அவனோட வீட்டுக்குள்ள போனான். அப்போ ராகவா நல்ல தூக்கத்துல இருந்தான். அப்போ விவேக் வீடு முழுக்க தேடி காசு எங்க இருக்குன்னு பார்த்து மூட்டையோட தங்க காசு எடுத்துக்கிட்டான். அதுக்கு மறுநாள் ராகவன் எழுந்திருச்சு பார்த்தான். வீட்ல இருந்து தங்க காசு காணாம போயிடுச்சு. அத நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி பேய் திரும்பவும் அங்க வந்துச்சு. அப்போ ராகவா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். அப்போ அந்த பேயி கண்ணை மூடிக்கிட்டு திவ்ய திருஷ்டி மூலமா இந்த வேலைய செஞ்சது யாருன்னு கண்டுபிடிச்சு அவன்கிட்ட சொல்லுச்சு. அவன்கிட்ட இருந்து தங்கத்தை எப்படி எடுக்கிறதுன்னு நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு ஒரு யோசனைய சொல்லுச்சு. அதுக்கு ராகவாவும் சரின்னு சொன்னான். அதுக்கு மறுநாள் காலையில விவேக் வீட்டுக்கு போய் அவன்கிட்ட,
விவேக், உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அது ஒரு பெரிய ரகசியம். அது என்னன்னா, என் வீட்ல ஒரு பம்ப் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தங்க காசு வரும். ஒரு பேய் எனக்கு கொடுத்த வரத்தால வந்தது. உனக்கும் அந்த மாதிரி வரம் வேணும்னா உன்கிட்ட இருக்கிற தங்க காசுகள் எல்லாத்தையும் கீழே கொட்டி போர் பம்ப் அடிச்சேனா அதுல இருந்து வர்ற தண்ணியோட மாயத்தால நீ போட்ட தங்கத்தை விட ரெட்டிப்பு மடங்கு தங்கம் கிடைக்கும்.
அத கேட்ட விவேக் மனசுக்குள்ளேயே,
இவன் சொல்றதும் நிஜம்தான். ஆனா என்கிட்ட இருக்கிற தங்கத்தை நான் எடுத்துட்டு போனேன்னா அது என்னது இல்லைன்னு இவன் தெரிஞ்சுப்பான். இவனை அனுப்பி விட்டுட்டு எப்படியாவது என் தங்கத்தை ரெட்டிப்பு ஆக்கணும்
அப்படின்னு நினைச்சு அவன்கிட்ட,
நண்பா, என்கிட்ட தங்கமே இப்ப இல்லையே. உனக்கு தெரியாதது என்ன இருக்கு? என் குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிடா.
ராகவா
சரி நண்பா, நான் கிளம்புறேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அன்னைக்கே ராத்திரி சமயத்துல விவேக் தன்கிட்ட இருந்த தங்க காசுகளை எடுத்துட்டு வந்து ராகவனோட பம்புக்கு கீழே வச்சு தண்ணி அடிச்சான். உடனே பம்புல இருந்து நெருப்பு வர ஆரம்பிச்சது. அத பார்த்து பயத்துல சத்தமா கத்த ஆரம்பிச்சிட்டான். அத பார்த்து ராகவாவும் பேயும் ஒன்னா சேர்ந்து வந்து அவன் முன்னாடி வந்தாங்க. அத பார்த்த விவேக் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த ஊர்ல யசோதா, பார்வதின்னு ஒரு மாமியார் மருமக இருந்தாங்க. யசோதா ரொம்ப கொடுமைக்காரி. எப்ப பார்த்தாலும் பார்வதிய திட்டிட்டு இருப்பா. அதுக்கும் மேல வரதட்சணை கொடுக்கலன்னு அவளை எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்துவாங்க. ஒரு நாள் யசோதா வீட்ல இருக்கும்போது சரளா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்தா. அவங்க யசோதா கிட்ட, என்ன அண்ணி நல்லா இருக்கீங்களா? தம்பிக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். பேச்சுக்கு கூட என்ன கூப்பிடவே இல்ல. என்ன கல்யாணமோ கன்றாவியோ, அவன் காதலிச்சான். யார்கிட்டயும் சொல்லாம ஓடி போய் கல்யாணத்தையும் பண்ணிட்டான். ஒரு ரூபா வரதட்சணை கூட கிடைக்கல. அதெல்லாம் இருக்கட்டும், உன் பொண்ணு எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன அண்ணி, குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. எத்தனை தடவை உங்க பையன்கிட்ட கேட்டேன் என் பொண்ண கட்டிக்கன்னு, ஆனா ஒரு தடவை கூட பதில் சொல்லவே இல்ல. 1 கோடி ரூபாய் வரதட்சணை கொடுத்தோம், நல்ல பணம் இருக்கிற இடம் அப்படின்னு நடக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அத கேட்டு யசோதா கடுப்பானாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சரளா அங்கிருந்து போயிட்டாங்க. அடியே பார்வதி, கேட்டியாடி? உன்னால எவ்ளோ பெரிய நல்ல சம்மந்தம் போயிடுச்சு. 1 கோடி ரூபாய் வரதட்சணையா, ஆனா நீ ஒத்த பைசா கூட குடுக்கல. இப்ப என் பையன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான், போய் வரதட்சணைய வாங்கிட்டு வா. ஆனா அத்தை, வரதட்சணை குடுக்கற அளவுக்கு எங்க அப்பா வேலை செய்யல. அவங்க கிட்ட இருக்கிறது அவங்க இருக்க ஒரே வீடுதான். அது எனக்கு தானே வரப்போகுது. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எப்ப மண்டைய போடுவாங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல பயங்கரமான வாக்குவாதம் ஆச்சு. என்னையே எதிர்த்து எதிர்த்து பேசுறியா நீ? வரதட்சணை வாங்கிட்டு வரதானா வா, இல்ல ஏதாவது கிணத்துல விழுது செத்து தொலை அப்படின்னு பார்வதிய வெளியில துரத்திட்டாங்க. அவ அழுதுகிட்டே அவளோட வீட்டுக்கு போனா. ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, கடவுளே, எனக்கு ஏன் இவ்ளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த? இந்த வரதட்சணையெல்லாம் யாரு கண்டுபிடிக்கிறா? இதனால என்ன மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கையே நாசமா போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா. அவ அழுது அழுது தாகம் ஏற்பட்டதால தண்ணிக்கு தேடிக்கிட்டு இருந்தா. அப்போ அவ ஒரு பம்ப பார்த்தா. உடனே அங்க போய் அந்த தண்ணிய அடிக்க ஆரம்பிச்சா. அந்த பம்புல இருந்து தங்க நாணயமா கொட்டுச்சு. அத பார்த்து அவ ஆச்சரியப்பட்டு போனா. அந்த நேரத்துல அங்க ஒரு பேயும் பிரத்யட்சையாச்சு.
தோழியே, பயப்படாத. நான் உன் கஷ்டம் எல்லாத்தையும் கேட்டேன். இந்த பம்புல வர்ற தங்க நாணயத்த கொண்டு போயி உன் அத்த மூஞ்சில எறி.
உனக்கு எப்படி நன்றி சொல்ல போறேன்? என் கவலைய நீ புரிஞ்சுகிட்ட.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. நானும் என் மாமியார் கையால வரதட்சணை கொடுமையால கொல்லப்பட்ட பொண்ணுதான். உன் வாழ்க்கையும் என்ன மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் இப்படி பண்றேன். சரி, முதல்ல அந்த பம்ப அடிச்சு தங்கத்தை எடுத்துக்கோ.
அதுக்கு அவ சரின்னு சொல்லி அந்த பம்ப அடிக்க ஆரம்பிச்சா. அதுல இருந்து நிறைய தங்கம் வந்து கொட்டிட்டு இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு அந்த பேய்க்கு மறுபடியும் நன்றி சொல்லிட்டு அவ வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போயிட்டு அத்தை கிட்ட அங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லி தங்கத்தையும் கொடுத்தா. அந்த தங்கத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க யசோதா. இப்படியே நாட்கள் போச்சு. அந்த மாமியார் தன்னோட மனசுக்குள்ள, இவளை இன்னொரு தடவை வெளியில அனுப்பினா அந்த பேய்கிட்ட இருந்து நிறைய தங்கத்தை தூக்கிட்டு வருவா அப்படின்னு மறுபடியும் அவகிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. சண்டை போட்டுட்டு வழக்கம் போல அவள வெளியே துரத்திட்டாங்க. பார்வதி அழுதுகிட்டே வெளியில உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த நேரத்துல மறுபடியும் அந்த பேய் வந்துச்சு. அந்த பேய் அவகிட்ட,
எனக்கு தெரியும், இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் நான் எங்கேயும் போகாம உன்னையே சுத்தி இங்கேயே திரிஞ்சுகிட்டு இருந்தேன். நீ வீட்டுக்கு போயி அந்த போரிங் பம்ப அடி.
அதுக்கு அவளும் சரின்னு சொல்லி வீட்டுக்கிட்ட போய் பம்ப் அடிக்க ஆரம்பிச்சா. உடனே அதுல இருந்து நிறைய தங்க நாணயங்கள் வந்தது. அத பார்த்து அவ அவங்க அத்தைய கூப்பிட்டா. அவங்க அத்தையும் அங்க வந்து பார்த்தாங்க. அத பார்த்த ஆச்சரியத்தோட பேராசைப்பட்டு,
அடியே மருமகளே, என்னடி இவ்ளோ தங்கம்? மறுபடியும் போரிங் பம்ப அடிடி, இன்னும் நிறைய தங்கம் வருமோ என்னவோ.
அதுக்கு அவளும் சரின்னு சொல்லி போரிங் பம்ப அடிச்சிட்டு இருந்தா. அதுல இருந்து தங்க நாணயம் வந்துகிட்டே இருந்துச்சு. அத பார்த்து அவங்க அத்தை, அடியே என்ன அடிக்கிற, நகரு, நான் வந்து அடிக்கிறேன்,
நிறைய தங்கம் வரும்
அப்படின்னு அதை அடிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அவங்கள சுத்தி நெருப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நெருப்பு அவங்கள எரிக்க ஆரம்பிச்சுது. உடனே அவங்க சத்தமா கத்தி அலற ஆரம்பிச்சாங்க. அடியே காப்பாத்துடி, நெருப்பு, என்னடி பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருக்க, காப்பாத்துடி அப்படின்னு பயத்துல சூடு தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த பேய் அங்க வந்தது.
என்ன உயிர் பயத்துல கத்துற போல இருக்கு. இதே மாதிரி தானே உன் மருமகளுக்கும் இருந்திருக்கும். அவள வரதட்சணைக்காக எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தியே. ஐயோ, நான் தப்ப உணர்ந்துட்டேன். இனிமே கேட்க மாட்டேமா, தயவு செஞ்சு காப்பாத்து.
இன்னொரு தடவ அந்த பொண்ண வரதட்சணைக்காக அடிச்சு திட்டி துன்புறுத்துனேன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னுடுவேன். இத வச்சு திருப்தி அடைஞ்சுக்கோ. இனிமே அவள கொடுமைப்படுத்துவியா? பதில சொல்லு.
அதுக்கு மாமியார் பயந்துகிட்டு,
இல்ல, இனிமே என் மருமகள கொடுமைப்படுத்தவே மாட்டேன்.
அத கேட்டு அந்த பேயி நெருப்ப அணைச்சுது. அன்னையில இருந்து அவங்க மருமகள ஒரு வார்த்தை கூட சொல்லாம அன்பா பாத்துக்கிட்டாங்க.